சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள் ஆன்லைன் தேர்வு டெஸ்ட் பேஜ் ஆனது ஜூலை 20 நாளையிலிருந்து நம்ம என்ன செய்யலாம் ஆரம்பிக்கிறோம். ஸோ இதற்கான அறிவிப்பும் நம்ம டோட்டலாக கொடுத்தாச்சு. ஸோ டோட்டலாக நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் சொல்லி பார்த்துக்கும் பொழுது 3 சப்ஜெக்ட் இருக்கு. ஒன்று தமிழ், இன்னொன்று ஹிஸ்டரி, அடுத்து இங்கிலீஷ். ஸோ இந்த 3 பாடத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ் ஆனது நாளைக்கு ஸ்டார்ட் பண்றோம். மற்ற பாடப்பிரிவிற்கு ஒன் பை ஒன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுப்போம். முதல்ல நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி இந்த 3 பாடம். ஸோ நம்முடைய சுபிக்குழுவினுடைய நோக்கம் என்ன, இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன் ஜூலை 10 கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 10 டேஸ் உங்களை தயார் பண்ணிட்டு 20லேருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் குறைந்தது ஒரு 3 மாத காலம் தான் இருக்கு. இந்த 3 மாத காலத்தில் நீங்க என்ன பண்ணணும், என்ன செய்யணும், நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கைட் பண்ணி உங்களுக்கான அரசு பணியை பெற்று தருவது தான் முதல் பணியாக நம்ம மேற்கொள்கிறோம். அதை அடிப்படையாக கொண்டு தான் நம்மளுடைய பயிற்சிகள் ஆரம்பிக்கப்படுது. ஸோ அப்போ இந்த பகுதியை முழுமையாக ஆசிரியர்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் 2025 உங்களுக்கான பணி என்பது கம்பல்சரி உங்களுக்கு உண்டுங்கிறதுல வேற மாற்று கருத்து கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை மட்டும் நீங்கள் பின்பற்றினாலே போதுமானது. அப்போ முதல்ல நம்ம ஆரம்பிக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா தமிழ் பாடம். இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 55,000 ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனர் கிரியேட் பண்ணி உங்களுக்கு 13 தொகுதியாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் பண்ணிடுறோம். பண்ணிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 200 டெஸ்ட்டு, ஸோ 25,000 கொஸ்டின் உள்ளடக்கிய ஆன்லைன் டெஸ்டானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ நல்லா கவனிங்க, 25,000 கொஸ்டின் இருக்கும், 200 டாபிக் உங்களுக்கு topic wise revision, full model test, பள்ளி பாட புத்தகம், இலக்கிய வரலாறு, சிறப்பு தமிழ் புத்தகம், அந்த கண்டென்ட்ல ஷெடியூல் கொடுத்துருக்கோம். 25,000 கொஸ்டின் இருக்கும். இதை அப்படியே நான் ஒரு 10 10 தேர்வாக உங்களுக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த தேர்வை டாபிக் வைஸாக படித்து நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு. ஒரு முறை ஒரு தேர்வை 5 முறை நீங்கள் எழுதிக்கிறக்கூடிய வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த 25,000 கொஸ்டினும் டிஆர்பி தேர்வு வரக்கூடிய நாள் வரைக்கும் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் இருக்கும். நீங்கள் 5 டைம்ஸ் உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம்.
இந்த 25,000 கொஸ்டின் மட்டும்தானான்னு கேட்டால் கிடையாது. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்லைனர் டெஸ்ட்டும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் டெய்லி பேஸில் நீங்கள் என்ன செய்யணும், இந்த தேர்வு எழுதுகிற மாதிரி இருக்கும். டெய்லி காலையில் 7 to 8, சரிங்களா? அதிகபட்சம் 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷினோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஸோ அந்த பிடிஎஃப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணினாலும் சரி, இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்துனாலும் சரி, நீங்கள் என்ன செய்யணும், அந்த ஒன்லைன் தேர்வு எழுதணும். அதுக்கான ஷெடியூல் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு டாபிக் கொடுத்துருக்கோம், அதில் ஒன்லைனர் இருக்கும். அது போக உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நம்ம என்ன செய்கிறோம், பயிற்சி வகுப்புகளை கொடுக்குறோம். ஸோ அந்த பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கிளாஸஸாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது தமிழ் பாடத்திற்கு நம்ம உருவாக்கி கொடுக்கக்கூடியது. அப்போ உங்களுக்கு வந்து ஒன்லைனர் கொடுத்துறேன், ஒன்லைனர் இருந்து டெஸ்ட் கொடுத்துறேன். அதே மாதிரி 25,000 கொஸ்டின்ங்கிறது psychology, education, GK, Tamil major, Tamil eligibility test எல்லாமே சேர்த்து இருக்கும். இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இந்த பேட்டர்னில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. டெய்லி உங்களை ஃபோக்கஸ் பண்ணி ஒன்லைனரை படிக்க வச்சிருவேன். அதுலேருந்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த தேர்வு எழுதுகிற மாதிரி இருக்கும். தேர்வானது சரியாக நாளை இரவு 9:30 மணிக்கு நம்ம கொஷின் அப்லோட் பண்ணுறேன். முதல் 10 டாபிக்கான கொஷின் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுவேன். அப்போ அந்த 10 கொஷினை நீங்கள் இந்த 1 வீக்கில் எழுதுறதுக்குள்ள அடுத்து 10, ஸோ அடுத்து மொத்தமாக உங்களுக்கு அப்லோட் பண்ணக்கூடிய வழிமுறையை நான் உருவாக்கி கொடுத்துருவேன். அப்போ ஆன்லைன் தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கொஷினும் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறோம். நீங்கள் அதை என்ன செஞ்சுறீங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணுறீங்க. ஒன்லைனர் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், டெய்லி வந்து காலையில் காலையில் கொடுத்துறேன். அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ப்ராக்டிஸ் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மொபைல் ஆப்ஸில் வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ அந்த வீடியோ செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் அப்லோட் பண்ணுறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது தமிழ் பாடத்திற்கு நம்ம பண்ணக்கூடியது. ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அப்போ உங்களுக்கு கிளாஸு வீடியோங்கிற செக்ஷனில் கொடுத்துறேன், ஒன்லைனர் கொரியர் அனுப்பிடுறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துறோம், ஒன்லைனர் டெஸ்ட் டெய்லி உங்களுக்கு கொடுத்து உங்களை ஃபாலோ பண்ணிடுறேன். இதே பேட்டர்ன் தான் ஹிஸ்ட்ரிக்கும் நம்ம என்ன செய்கிறோம், ப்ராசஸ் பண்ணுறோம். சரிங்களா? ஹிஸ்ட்ரிக்கும் இதே பேஜ் தான். இங்கிலீஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 15,000 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அதில் நான் அப்லோட் பண்ணிடுறேன். 9:30 மணிக்கு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடியது. ஃபர்ஸ்ட் யூனிட்ல 330 கொஸ்டின் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த 330 கொஸ்டின் ஃபர்ஸ்ட் யூனிட் கொடுத்துருவேன். அப்புறம் ஒவ்வொரு யூனிட்டாக உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம். இங்கிலீஷ் மேஜருக்கு ஒன்லைனர் இல்லை, ஏன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்லேயே நான் மெட்டீரியலோடைய பிடிஎஃப் கொடுத்துருவேன். ஸோ அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது போக இந்த 15,000 கொஸ்டினை நீங்கள் உங்களுடைய ஃப்ரீ டைமில் எழுதி பார்த்துக்கலாம். அப்போ இந்த 3 பாடப்பிரிவு ஆசிரியர்களும் உங்களுக்கு என்னென்ன நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம் இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது வெற்றியானது உறுதியாகும். ஸோ இதை எப்படி பயன்படுத்தணும், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் தான் இதற்கான வழிமுறைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். Subi legendary education. So மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, பிளே ஸ்டோர் போயிருங்க. பிளே ஸ்டோரில் போய் வந்து பார்த்தீங்கன்னா சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி நீங்கள் என்ன செய்றீங்க, சர்ச் பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுடைய நேமு, உங்களுடைய நம்பர் கேட்கும். என்ன ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த ஃபோன் நம்பரை சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா உங்களை அந்த டெஸ்ட் பேஜில் நான் ஆட் பண்ணிடுவேன். ஆட் பண்ணிட்டு now added சொல்லி உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஆனது நான் பாஸ் பண்ணிடுவேன். ஸோ இந்த மெசேஜ் வந்த பிறகு திருப்பி நீங்கள் மொபைல் ஆப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்னு இருக்கும், அடுத்து பேஜஸ்ன்னு இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா தமிழ் மேஜராக இருக்கிற பட்சத்தில் 5th test பேஜ்னு இருக்கும். அதே இது ஹிஸ்ட்ரியாக இருக்கிற பட்சத்துலேயும் 5th test page. English பாடப்பிரிவிற்கு English PGTRB English டீம்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட் ஒவ்வொரு ஃபோல்டராக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி பார்க்கும் பொழுது அதில் டெஸ்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணி நாளைக்கு இரவு 9:30 மணிக்கு நம்ம கொஸ்டின் அப்லோட் பண்ணுவோம். அதிலிருந்து டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் ஒரு தேர்வை நீங்கள் என்ன செய்யலாம், 5 டைம்ஸ் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய ஆப்ஷன் நாளை மாலையிலிருந்து உங்களுக்கு கிடைச்சிரும். முழுமையாக நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அந்த பகுதியில் வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ அந்த வீடியோவை கிளிக் பண்ணி ஆன்லைன் கிளாஸ், நம்மளுடைய ரெக்கார்டிங் கிளாஸை ஃபுல்லாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு டெஸ்ட் எழுதக்கூடிய அளவிற்கு வழிமுறை இருக்கும். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஸ்டடி இது ஃபுல்லாமே நீங்கள் பேஜஸ்குள்ளே தான். எம்டி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய நம்பரை கொடுத்து நீங்கள் ஆட் ஆகி அந்த பேஜுக்குள்ளே போனால் தான் இந்த ப்ராசஸ் ஃபுல்லாமே இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல் இன்னும் ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் உங்களுக்கு ஒன்லைனர் எல்லாமே மெட்டீரியல் நம்ம கொடுத்துருப்போம். ஆன்லைன்லேயே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய வகையில். ஸோ இந்த பேட்டர்னா அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வேற எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. இங்கே சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 டைம் அட்டன் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ஆன்லைன் தேர்வாக ஒன் டைம் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு வேல்யூ பண்ணி மார்க்கு காட்டிடும். எத்தனை கொஷின் கரெக்டாக எழுதியிருக்கீங்க, எத்தனை கொஷின் தப்பாக எழுதியிருக்கீங்க, எல்லாத்தையுமே உங்களுக்கு வேல்யூ பண்ணி காட்டிடும். ஸோ அடுத்து கீழே ரீ அட்டம்ப்ட்னு இருக்கும், அதை நீங்கள் திருப்பி எழுதுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதற்கு கீழே வியூ சொல்யூஷன் ஒரு டேப் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எந்த கொஷின் சரி எந்த கொஷின் தப்புங்கிறதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது முழுவதும் நீங்கள் ஆன்லைன் தேர்வு எழுதுவதற்கான வழிமுறை. இந்த பேஜஸ்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பேஜஸ்ல நீங்க என்ன குரூப்ல, தமிழ்னா 5th test page, இங்க ஹிஸ்ட்ரினா 5th test page, அதே மாதிரி இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் டீம். இதே மாதிரி இந்த சார்ட்ல வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு குரூப் இருக்கும். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லைன் டெஸ்டோட கொஸ்டின் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு அதில் ப்ரொவைட் பண்ணிடுவோம். காலையில் 7 மணிக்கு, 7லேருந்து 8 மணிக்குள்ளே கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அந்த சாட் ஆப்ஷனில் நான் ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் சொல்லணும், எக்ஸாம் மாற்றி வைக்கிறேன், ஏதாச்சும் ஒரு இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் கொடுக்குறேன்னா அந்த சார்ட்டில் தான் உங்களுக்கு நான் தொடர்பு கொள்வேன். ஆக மொத்தத்தில் நீங்கள் மொபைல் ஆப்ஸில் பேஜஸை கிளிக் பண்ணி study material, video, online test இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. சார்ட்டை கிளிக் பண்ணி நான் கொடுக்கக்கூடிய ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் எழுதுறீங்க. அதே மாதிரி அதை பிரிண்ட் எடுத்துக்கிறீங்க. இன்ஃபர்மேஷனுக்கு சார்ட்டை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை பயன்படுத்தி நீங்கள் தேர்வை எழுதக்கூடிய வழிமுறை. ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல 3 சப்ஜெக்ட்டுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து 1 by 1 கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்து சுபிக்குழுவோடு இணைந்து பயணிங்க. 2025 நிச்சயமாக உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். அதற்கான வழிமுறைகள் எல்லாத்தையுமே இதில் உங்களுக்கு நான் தொகுத்து கொடுத்துருவேன். முழுமையாக பயன்படுத்துங்க. ஏன்னா ஒன்லைனர் வந்துடுது, மாடல் டெஸ்ட்டு, ஸ்கூல் புக்கு, எல்லா கண்டென்ட்டும் எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது எல்லாத்தையுமே தொகுத்து நான் கொடுக்குறேன். அதை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. வெற்றி உறுதி. இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு தேர்வு நாளை 9:30 மணிக்கு. கிளாஸை பொறுத்த வரைக்கும் அந்த வீடியோ செக்ஷனில் 1 by 1 upload பண்ணிடுவோம். இதை முழுமையாக பயன்படுத்துங்க. வேற சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.